சிறந்த ஓட்டுநர் அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். ஒரு ஊரில் பெரிய பணக்காரர் இருந்தார். அவர் தன்னுடைய கார் ஓட்டுறதுக்காக நல்ல டிரைவர் வேணும் அப்படின்னு எல்லார்ட்டும் சொல்லி வச்சிருந்தாரு. அவரை தேடி 3 பேர் வந்தாங்க. அந்த 3 பேர்கிட்ட வர அவங்க குடும்பத்தையும் அவங்களெல்லாம் விசாரிச்சுட்டு அவங்க 3 பேர்ட்டும் ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு யார் சிறந்ததாக சொல்கிறாங்களோ அவங்கள தான் தேர்ந்தெடுக்கணும்னு மனசு வச்சுட்டு சொல்கிறாரு. ஒரு பெரிய மலைப்பாதைக்கு போகிறோம், செங்குத்தான பாதை, பக்கத்தில் அதல பாதாளம், அதில் நீங்கள் எப்படி போவீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, மெதுவாக ஒரு போயிடுவேன் அப்படிங்கிறாரு. உடனே சரி, அடுத்தவர் சொல்கிறாரு, ரொம்ப தூரம் போக முடியாது, கொஞ்சம் தூரம் போய் பார்ப்பேன் அப்படிங்கிறாரு. உடனே சார் மூணாவது ஓட்டுநரை கேட்குறாரு, நீ என்னப்பா செய்வ அப்படிங்கிறாரு. போக முடியுமான்னு பார்ப்பேன், இது ஆபத்தானு தெரிஞ்சு அசடு தைரியமாகவோ துணிச்சலாவோ அதில் நான் போக மாட்டேன், அதோட வேறு வழி இருக்கா அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டு வேறு அந்த வழியாக தான் போவேன், இல்லை அதுக்கு வழியே கிடையாதுன்னு சொன்னால் அந்த அந்த பாதையை நான் தவிர்த்து இந்த பயணத்தை நான் நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவருக்கு இந்த பாதை தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அசடு தைரியத்தோடையும் நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம துணிச்சலோடையும் எந்த செயல்பட்டால் அதில் ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சும் அதை செயல்பட்டால் அதில் பிரச்சனைகளும் கஷ்டமாக இருக்கிறத இந்த டிரைவர் தான் உணர்ந்து சொல்கிறாரு. அதனால இவனே சிறந்தன்னு சொல்லி அந்த 3 ஊரில் அவனையே சிறந்த தன்னோட டிரைவராக சேர்த்துக்கிட்டாரு.